வணக்கம் அன்பு நண்பர்களே. மது ஒழிப்பு மாநாடு விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய அக்டோபர் இரண்டாம் தேதி நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே தொல் திருமாவளவன் அதிமுகவுக்கு அழைப்பு கொடுத்தவருடைய உண்மையான பின்னணி என்ன, திருமாவளவன் போடக்கூடிய ஸ்கெட்ச் தான் என்ன, இது திமுகவுக்கு ஆபத்தா அல்லது அதிமுகவுக்கே ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போறாரா, பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல பட்டியல் சமூக மக்களை குறிவச்சு இயங்கக்கூடிய கட்சிகள்ல மிக முக்கியமானது விடுதலை சிறுத்தைகள். ஏற்கனவே பட்டியல் சமூக வாக்கு வங்கிகளை மட்டுமே மையமா வச்சு புதிய தமிழகம் கட்சியினுடைய கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இப்படின்னு அரை டஜன் கட்சிகள் இயங்கினாலும் கூட புரட்சி பாரதம் உட்பட, ஏன் இவ்வளவு ஏன் இப்ப அண்மையில உயிரிழந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி உட்பட பல கட்சிகள் பட்டியல் சமூக மக்களுடைய சமூக விடுதலைக்காக இயங்கக்கூடிய அமைப்புகள் தான், கட்சிகள் தான். ஆனா இது எல்லாத்தையும் விட சமகாலத்துல அசுர வேகத்துல வளர்ந்த ஒரு கட்சினா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இரண்டு பேரும் இறந்த பின்பு ரொம்ப குறிப்பா அந்த பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கிகளை இது நாள் வரை கையில வச்சிருந்த திமுக அதிமுக ஓட் பேங்க் கிட்ட பல இடங்கள்ல உடைச்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்நுழைந்திருக்கு. அந்த வகையில இன்றைக்கு தமிழகத்துல மிக வேகமாக வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள்ல ஒன்றா குறிப்பா பட்டியல் சமூக மக்கள் மத்தியில இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல உங்க கட்சியினுடைய அபிமானத்தை பொறுத்தவரை பரவலா எல்லா சமூக மக்களும் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னு சில புள்ளி விவரங்களும் சொல்றாங்க. இருந்தாலும் இதுவரைக்கும் தனி தொகுதிகளை தாண்டி அவர்களுக்கு பொது தொகுதிகள் கூட ஒதுக்கப்பட்டதில்லை அப்படிங்கிறதா கடந்த கால வரலாறு. இந்த நிலையில தான் அவர்கள் இப்போது திமுக கூட்டணியில தொடர்றாங்க. திமுக கூட்டணியில அண்மையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல எம்பியா இருந்தாரு தொல் திருமாவளவனும், அதே போன்று இங்கு சிட்டிங் எம்பியாக இருந்த ரவிக்குமார் அவர்களும் ரெண்டு பேருமே மீண்டும் எம்பியாவும் ஆயிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இனிமேல் தான் நீங்கள் திருமாவளவனுடைய அரசியல் கணக்கை புரிந்துக்கிறதுக்காக சில புள்ளிவிவரங்களை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகளுக்கு மொத்தம் ஆறே ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. அதுல நான்கு தொகுதிகள்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜெயிக்கவும் செஞ்சிருந்தாங்க. அப்படின்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிகபட்சம் திமுக கூட்டணியால திருமாவளவன் கேட்கக்கூடிய வலுவான எண்ணிக்கை கேட்டாலும் கூட பத்து சீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா கடந்த தேர்தலில் ஆறு தான் கொடுத்தோம் அப்படிங்கிறத ரொம்ப எளிதா ஒரு காரணமா சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆறுங்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு தான். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல இன்றைக்கு மிக மிக பலவீனமாக இருக்கக்கூடிய கட்சிகள்ல ஒன்னா இருக்கக்கூடிய மதிமுகவுக்கே ஆறு சீட்டு கொடுத்தாங்க. அப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அதே ஆறு சீட்டு தான் திமுக கொடுத்திருந்தாங்க. சோ தொல் திருமாவளவனை பொறுத்தவரை தன்னோட பேர வலிமையை உயர்த்த வேண்டிய ஒரு நெருக்கடி இருக்கு. நான் மூன்று நான்கு கோணங்கள் சொல்ல போறேன், இது கோணம் எண் ஒன்று. சோ தன்னுடைய கட்சிக்கு வலுவான ஒரு சீட்டு எண்ணிக்கையை பெறணும்னா திமுகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதனாலதான் அவர் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராக சில கருத்துக்களை பேசின வண்ணமே இருக்காரு. அண்மையில கூட தமிழ்நாட்டுல ஒரு தலித் முதல்வராகாத வருத்தம் இருக்கு அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருந்தார். மதுரை உட்பட பல பகுதிகளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ்நாட்டின் வருங்கால முதல்வரே அப்படின்னு சொல்லி திருமாவளவன் போட்டோ போட்டு புகைப்படம் போட்டு போஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மது ஒழிப்பு மாநாடு தமிழ்நாட்டுல திமுகவுடைய ஆட்சி நடக்குது. திமுக கூட்டணியில பிரதான பார்ட்னரா இருக்கக்கூடிய கட்சி தான் விசிகா. ஒரு சன்னமான குரல்ல ஒலிக்காம அதற்கு எதிராக மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மாநாட்டையே அக்டோபர் ரெண்டாம் தேதி, அதுவும் காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தி பிறந்த ஊரான குஜராத்ல இன்றைக்கு மதுவிலக்கு அமல்ல இருக்கு. சோ அப்படியான ஒரு சூழல்ல அவர் வந்து ஒரு மிகப்பெரிய மது ஒழிப்பு மாநாட்டை காந்தியினுடைய கொள்கையின்படி மது ஒழிப்பு அப்படிங்கக்கூடிய சமாச்சாரத்தை முன்வைத்து அவருடைய பிறந்த நாள்ல கள்ளக்குறிச்சியில எடுக்கிறார். இதுக்குள்ள இரண்டு அரசியல் குறியீடுகள் இருக்கு. ஒன்று, இந்த கள்ளக்குறிச்சியில தான் அண்மையில துள்ள துடிக்க அறுபதுக்கும் அதிகமான பேர் கள்ளச்சாராயத்துக்கு உயிரிழந்திருந்தாங்க. சோ அந்த மக்கள் மத்தியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுல குறிப்பா அந்த கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவர்களை சரிபாதி பேர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இதெல்லாம் சேர்ந்து தொல் திருமாவளவனை ரொம்பவே காயப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விதத்திலையும் இதை அணுக வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் தன்னுடைய பேர வலிமையை உயர்த்துறதுக்காக திமுகவுக்கு இந்த மதுவிலக்கு கோஷம் அதிமுகவோட நேசம் அப்படிங்கக்கூடிய வகையில ஒரு நெருக்கடிக்குள்ளாக்குறாரு அப்படிங்கிறத திமுகவினரும் உணர்ந்திருக்காங்க. அதனாலதான் சட்ட அமைச்சர் ரகுபதி கூட தொல் திருமாவளவன் அவர்களும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் நெருங்கின நண்பர்கள் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அதையும் நம்ம பார்த்திருந்தோம். இது கோணம் எண் ஒன்று. கோணம் எண் ஒன்றுல மிக முக்கியமா நம்ம மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புறது, தொல் திருமாவளவன் தன்னுடைய பேர வலிமையை உயர்த்துவதற்காக இந்த மாநாட்டை பயன்படுத்துகிறாரா என்பது கோணம் எண் ஒன்று. நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணணும். ரெண்டாவது மிக முக்கியமான கோணம் என்னன்னா, அதிமுகவோடு அணி சேர்வது. அதனால விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்ன நன்மை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த தேர்தலில் ஆறு தொகுதி ஒதுக்கின திராவிட முன்னேற்ற கழகம் இந்த முறை கூடி போனா பத்து தொகுதிகள் ஒதுக்கலாம். ஆனா ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படியே அதிமுக பக்கம் நகரும் அப்படிங்கிறதா இருந்துச்சுன்னா, அதிமுகவிடம் இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுகவுடைய பலவீனமான சூழலை பயன்படுத்தி இருபது தொகுதிகள் வரையில அது பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இருபது தொகுதிகளுக்கு அதிகமாக கூட ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கருணை காட்டலாம், பெரிய கட்சிகள் எதுவும் வரலைனா. இதுல என்ன கருணை காட்டுறது அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. கருணை காட்டக்கூடிய இடத்துலதான் இன்னைக்கு அதிமுக இருக்கா இல்ல விடுதலை சிறுத்தைகளும் வளர்ந்துருச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனால் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக வலுவான இயக்கமாகத்தான் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தன்னை வெளிப்படுத்தும். அப்படி அதிமுக வெளிப்படுத்தக்கூடிய நேரத்துல விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய வேட்பாளர்களுக்கான தேர்தல் செலவினங்களை அதிமுக முன்னின்று செய்வதற்கான சில ஷூரிட்டிகள் கொடுக்கப்படலாம். அது விடுதலை சிறுத்தைகளுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியோடு அதிமுகவுடைய ஓட்டு பலம், ரொம்ப குறிப்பா பட்டியல் சமூக மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய செல்வாக்கு, இதையெல்லாம் பயன்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூடுதலாக சில சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம் அந்த வாக்கு அடிப்படையில அப்படிங்கக்கூடிய ஒரு கோணம் எண் முக்கியமா இருக்கு. அது கோணம் எண் இரண்டு. மூன்றாவதா மிக முக்கியமான கோணம், திமுகவோடு சிநேகமா அதிமுகவோடு சிநேகமா, இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். தொல் திருமாவளவனை பொறுத்தவரை பாஜகவோடு பகை அப்படிங்கிறதா மிக முக்கியமானது. அப்ப பாஜகவை வீழ்த்தணும், அப்ப பாஜகவை தனிமைப்படுத்தணும். ஒருவேளை அதிமுகவோட பாஜக நெருங்கி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம் எதிர்காலத்துல. இன்னைக்கு அவர் முற்றா மறந்துட்டாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறது, அது போன்று ஜாதிய ரீதியாக இயங்கக்கூடிய கட்சி. சோ அந்த பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பக்கம் நெருங்கி விடலாம். ஆனா பாஜகவையோ பாமகவையோ அதிமுக பக்கம் நெருங்கி விடாமல் இருப்பதற்கு ஒரு அணை போடணும். அந்த அணை எப்படியான அணை? நான் வரேன், நானே கூட்டணிக்குள்ள போயிடலாம், நான் இங்க அதிருப்தியில இருக்கேன், திமுகவோட சேர மாட்டேன் அப்படிங்கக்கூடிய ஒரு பிம்பத்தை அதிமுகவை நம்ப வைத்து கடைசி நேரம் வரை பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் நெருங்க விடாமல் ஒரு அரணா தடுக்கிறத டிஃபென்ஸ் பண்ணி ஆடுறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூன்று கோணங்களும் இதற்குள் இருப்பதாக கூறப்படுகிறது. அரசியல் நோக்கர்களாக இந்த மூன்று பார்வையை நான் உங்கள் மத்தியில் முன்வைத்திருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்வது அவர் அரசியல் மையப்படுத்திய மாநாடா அல்லது உண்மையிலேயே மதுவை ஒழிப்பதற்கான மாநாடு மட்டும்தானா என்பதை நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.